ஹுக்கும் நண்பர்களே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இந்த நாள், இந்த ஒரு முழு நாள் எப்படி போகுதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். Tan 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 tan. மிரளாத கோடாலி கால தவணி பார்த்து மிரளும் பாசிமணி ரெண்டு கோக்கையில மனசையும் கோத்து புட்ட. வேலை ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. இதுதான் நம்மளோட கோட்டை. இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்னி கணக்கா வேலை நடக்க போகுது நண்பர்களே. மணி இப்போ காலையில பதினோரு மணி. இந்த பாட்டு பாடிட்டே போனோம் பாருங்க, இன்னும் உட்காரல. இப்போ திரும்ப அதே இடத்துக்கு வந்துட்டேன். ஆனால் இன்னும் உட்காரவே இல்லை. அவ்வளோ பிஸியாக வேலை போய்கிட்டு இருக்கு. காலை வியாபாரம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும் வியாபாரம். ஆனால் நிற்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்லோவாக வந்துக்கிட்டே இருக்கும். வெளிச்சத்தில் வந்தோடனே மூஞ்சி கொஞ்சம் பாலிஷாக தெரியுதே. ஓகே, போய் வேலை பார்ப்போம். நேற்றுக்கு ஓவர் டைம் பார்த்தேன்ல, அதனால் என்ன இன்னைக்கு நாலு மணிக்கு நான் போக வேண்டியது. ஆனால் நான் இப்போ மூன்றரை மணிக்கே போகிறேன். நியூ இயருக்கு அரசு இப்போ லீவ் கொடுத்தாங்கல்ல, அதில் அரை மணி நேரம் பெண்டிங் இருக்குது. எனக்கு மட்டும்தான் ஒரு நாள் லீவை நாலு டைம் கொடுப்பாங்க. ஆறரை மணி நேரம், அஞ்சரை மணி நேரம், அஞ்சரை மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம். அது போல் காலையில் ரொட்டி போடுறேன்ல, அதனால் எனக்கு லீவு கொடுக்குறது வந்து கஷ்டம். அதுவும் எனக்கு ஒரு நாள் முழுசாக கிடைக்கவே கிடைக்காது. ஓகே, இப்போ ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்மளுக்கு நேற்று ஓவர் டைம் பார்த்ததுக்கும் அந்த நியூ இயருக்கு உண்டான அரை மணி நேரமும் சேர்த்து நம்மளுக்கு இன்றைக்கி லீவு. அதனால் இப்போ ரூமுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம், மொத்தம் இன்றைக்கி மட்டுமே இங்கே மலேசியாவில் உள்ள தமிழர்கள் அவங்கள்ட்ட வந்து கடைக்கு சாப்பிட வருவாங்கல்ல, ரெண்டு வருஷமாக தெரியும், ரெண்டு வருஷமாக பார்க்குறேன். அவங்க என்ன பார்க்குறாங்க, நான் அவங்கள பார்க்குறேன். இங்கே போய் இங்கே காலேஜ் இருக்குது, சுற்றிலும் ஒரு மூணு பெரிய காலேஜ் இருக்குது. இது வந்து காலேஜ் ஏரியா. இங்கே வந்து நிறைய பசங்க வந்து சாப்பிட வருவாங்க, தமிழ் பசங்க, இங்கே மலேசியாவில் வாழக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட ஒரு ஏழு பேர்கிட்ட நான் என்னோட யூடியூப் சேனலை கொடுத்துருக்குறேன். யார் யாரெல்லாம் சப்போர்ட், யார்கிட்ட கொடுத்தாலும் உடனே செல் எடுக்கிறாங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் உடனே எல்லாம் செல் எடுக்கிறாங்க.
அவரு கஸ்டமர், மலாய்க்காரர். ஓகே, உடனே செல் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. கண்டிப்பானே கண்டிப்பானே சப்போர்ட் பண்ணுறோனே அப்படின்னு. அது பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்க அப்படி டக்குன்னு அந்த ஸ்பாட்டில் ரியாக்ட் பண்ணுறது மனசுக்கு அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குதப்பா. ரூமுக்கு வந்தாச்சு. ம் எப்பவும் இந்த இடம் இருக்குல்ல, அங்கே ஒரு சேர் இருக்கும். அங்கேருந்து தான் மலேசியாவை உங்களுக்கு நிறைய டைம் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம நம்ம ரூம்லேருந்து பார்க்குறோம், அவ்வளோதான். பாருங்க, நம்ம ரூமில் ஏசியெல்லாம் இருக்குதப்பா. ஆன் ஆயிடுச்சு. இங்கே இருக்கு ரிமோட். இதை எடுத்து நம்ம ஏசியெல்லாம் போட்டுக்கலாம். சரி, ஓகே, ரெஸ்ட் எடுப்போம். ஆ இந்த கூகுள்லேருந்து சில பஞ்சாயத்துகள்லாம் இருக்குது யூடியூப் சேனலுக்கு. அதான் நம்ம சேனலில் வந்துட்டு மலேசியா கூ கூகுளோட ஆட்சென்ஸுக்கு வந்துட்டு மலேசியா அக்கௌண்ட், மலேசியா அட்ரஸ் நான் கொடுத்துட்டேன். அந்த பின்னு வரணுங்கிறதுக்காக பின் வெரிஃபிகேஷன் இருக்குல்ல, அது நான் எங்கள் கடையோட அட்ரஸ் கொடுத்தேன். கடைசியில் பார்த்தா கூகுளோட ஆட்சென்ஸ் ஒரு டைம் தான் ஓப்பன் பண்ண முடியும், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க, இனிமேல் அதை மாற்ற முடியாது, நீங்கள் இனிமேல் புதுசாக தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படி நான் புதுசாக ஓப்பன் பண்ணணும்னா இதை க்ளீன் இதை கிளியர் பண்ணணுமா, டெலீட் பண்ணணுமா, கேன்சல் பண்ணணுமா? இதை கேன்சல் பண்ணணும்னா இது வரைக்கும் நான் யூடியூப்லேருந்து வந்த சூப்பர் சேட்ஸ், வியூஸ்னால, ஆட்ஸ்னால வந்த காசு எதுவுமே வந்து எனக்கு வந்துட்டு அக்கௌண்ட்டில் சேரலாம், எல்லாம் கேன்சல் ஆகிடுமா, எல்லாம் க்ளீன் ஆகி திரும்ப ஜீரோவா ஜீரோவாகி புது அக்கௌண்ட்லேருந்து திரும்ப முதல்ல இருந்து வருமா. எனக்குன்னு சில பேர் சூப்பர் சேட் பண்ணாங்க, அதெல்லாம் நினைக்கும்போது எனக்கு கஷ்டமாக வருது. எனக்குன்னு சூப்பர் சேட் பண்ணவங்கெல்லாம் இப்போ அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சே, என் கைக்கு வரவே இல்லையே அப்படின்னு. ஓகே, நல்ல வேலை மெம்பர்ஷிப்லாம் ஓப்பன் பண்ணல, அதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருந்தேன்னா இன்னும் நிறைய காசு வந்துட்டு மற்றவங்களோடது வந்துட்டு இழந்திருப்பேன். ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு அந்த கூகுள் பின்னுக்கு உண்டான அந்த ஆட்சென்ஸுக்கு உண்டான அக்கௌண்ட்டை திரும்ப கேன்சல் பண்ணி திரும்ப புதுசாக ஓப்பன் பண்ண போகிறேன் நான் இப்போது. அதுதான் ஏகப்பட்ட வேலை, டென்ஷன்ப்பா. Malaysia account, Malaysia bank account, Malaysia tax எல்லாம் வெட்டினாங்கன்னா எல்லாம் மலேசியாவோட நம்ம டெம்பரவரியாக இங்கே வேலை பார்க்குறோம். அதனால் அதை மாற்றி நான் என்னோடய பூர்வீகமான இந்தியாவோடதை கொடுக்கணும், மாற்றணும். ஒரு சின்ன மிஸ்டேக் எவ்வளோ பெரிய விஷயம். ஓகே, அதுதான் இப்போ பண்ண போகிறேன்.
நண்பர்களே, இந்த நாளோட கடைசிக்கு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி எங்கள் வா வே மூன்றரை மணிக்கு வேலை முடிஞ்சு வந்தேன்னா, அதுக்கப்புறம் எங்கள் போஸ் வந்துட்டு எங்களோட முதலாளி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டார். இன்னும் ஒரு நான் ஒரு வாரத்துக்குள்ளே உன்னை ஊருக்கு அனுப்பிடுவேன், ரெண்டு நாளில் அப்படிங்கிறாரு. ரெண்டு நாளில் ஆள் எடுத்துகிட்டு ரொட்டி போடுறதுக்கு ஆள் புதுசாக வராங்களாம். வந்த உடனே நான் லீவ் எடுத்துக்கிறதான், பர்மிட்டை வெட்டி பர்மிட்டை வெட்டி ஒரு மூணு நாலு நாளில் உன்னை நான் ஊருக்கு அனுப்பி விட்ருவேன், அதிகபட்சம் ரெண்டு நாளில் குறைஞ்சபட்சம் அப்படிங்கிறார். அதிகபட்சம் ஒரு வாரம் கூட தாங்க மாட்டேன் நான் மலேசியாவில். எனக்கே தெரியாதுங்க, அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி தான் பர்மிட் முடியணும். ஆனால் எனக்கு இந்த மாதம் ஆறாம் தேதி இந்த மாதம் ஆறாம் தேதி தான் ஆகுது, ஜனவரி ஆறு, பிப்ரவரி அஞ்சில் தான் நான் வந்தேன். பர்மிட் வெட்டி அனுப்புறதுனால அதை எப்போ வேணாலும் வெட்டி அனுப்பிக்கலாமா, அதனால் என்னை வந்துட்டு பர்மிட்டை வெட்டி அனுப்ப போகிறாங்க, புது ஆள் எடுக்க போகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கையில் காசு இல்லை. நான் இந்த மாதம் சம்பளத்தை வச்சு தான் ஜாமான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஊருக்கு போகிறதுக்கு. இப்படி திடீர்னு சுச்சுவேஷன். வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்லி சொன்னால் பயப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க. எங்கள் அம்மா வீடியோ கால் அழுதேருச்சு. ஏன்னா நான் அந்தளவுக்கு சேட்டை செஞ்சுருக்கிறேன். நீ வந்தால் ஒழுங்காக இருப்பியா, என்ன ஏது, திரும்ப பசங்களோட சேர்ந்து கெட்டு போயிடுவியா, அப்படி இப்படின்னு பயமாக இருக்குப்பா அப்படின்னாங்க. எல்லா பிள்ளைகளும் வெளிநாட்டிலேருந்து வருதுன்னு சந்த மன்னிக்கணும் நண்பர்களே, பேசிகிட்டே இருக்கும்போது செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, எல்லார் வீட்லேயும் பசங்க குழந்தைங்க வந்து பிள்ளைங்க வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து வருதுன்னா வீட்டில் சந்தோஷப்படுவாங்கல்ல, எங்கள் வீட்டில் பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கெட்ட கேவலமான அராஜகமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துருக்கிறேன். அதை நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்கள இவ்வளோ நேரம் பேசி சமாதானப்படுத்திட்டு லைவ் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ மணி பத்தாயிருச்சு, ரொம்ப லேட் இன்றைக்கி. ஓகே, இந்த நாளோட கெட்ட செய்தி என்ன அப்படின்னா, நான் திடீர்னு எந்த ஒரு எதிர்பாராத எந்த ஒரு முன்கூட்டியே எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு நான் ஊருக்கு கிளம்பக்கூடிய சுச்சுவேஷன் இதுதான் வந்துட்டு. நான் இன்னும் ஒரு மாதம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒரு வாரம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறது ஒரு கெட்ட செய்தி. நான் எந்த ஒரு முன்னேற்பாடுமே செய்யலை. எல்லாரையும் விட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இடத்த விட்டு. சில பேரோட நினைவுகள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் ஒரு நல்ல செய்தி என்னென்னா, என் தங்கச்சி, என் கூட பிறந்த தங்கச்சி படித்து முடித்து டீச்சர் ட்ரைனிங் முடித்து இப்போ டீச்சராக வேலைக்கு போய் ஒரு மாத சம்பளம் பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு வந்திருக்கு நேத்திக்கு. இது இந்த நாளில் நான் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். யூடியூப் ரீதியாக பயங்கர பிரச்சனைகள், ஆட்சென்ஸு அக்கௌண்ட்டை கேன்சல் பண்ணிட்டேன். இது வரைக்கும் நான் சம்பாதிச்ச சம்பாத்தியம் யூடியூப்பில் எல்லாம் எனக்கு வந்த சூப்பர் சேட் எல்லாமே வந்துட்டு டெலீட் ஆயிடுச்சு. நான் கேன்சலே பண்ணிட்டேன். மலேசியா அக்கௌண்ட்டே வேணாம், நம்ம பூர்வீக இந்தியாவே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ இந்தியா அக்கௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதுவும் ரிஜெக்ட் ஆகுமா என்ன ஏதுன்னு தெரியல. எந்த இமெயில், அதே இமெயிலில் பண்ணியிருக்கிறேன்னா இல்லை புது இமெயிலில் பண்ணியிருக்கிறேன்னு எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. ஓகே, இப்படி எந்த யூடியூப் ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ் தருது, திடீர்னு எதிர்பாராமல் முதலாளி இப்படி ட்விஸ்ட்டு கொடுக்குறாரு. வீட்டிலேருந்து ரொம்ப சங்கடம். நான் எனக்கும் மனசுக்குள்ளே வந்துட்டு இது போலலாம் குடிக்கணும், பழைய நண்பர்கள் கூடலாம் இருக்கணும், பேசணும், தண்ணி போடணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்ன்ற ஆசைகள் ஏதோ ஒரு இடத்துல இருக்க தான் செய்யுது. அது எல்லாருக்கும் இருக்கும் தான், பொதுவானது. கடவுள் தான் என்னை காப்பாற்றணும். என்கிட்டையும் விருப்பம் இருக்குது, கடவுளோட ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கணும். ஓகே, என் கூட எப்போவுமே இருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஓகே, எப்போவும் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள்.
எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க நண்பர்களே. மீளணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க, வாழ்க்கை ரொம்ப நரகமாக போயிடும். ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, இந்த நாள் பாதிக்கு மேலே எதிர்பாராத திருப்பங்களப்பா, மனசே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. சரி, ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், ரொம்ப நன்றி. பாய். டெய்லி வீடியோஸ் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். பாய்.